Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கோட கோல்ட் பிரைஸ் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலை நிலவரம் என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க, வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ இன்னைக்கு ரேட் வந்துட்டு ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. நேற்று சனி ஞாயிறு அது மார்க்கெட் லீவுங்கிறதுனால கோல்ட் பிரைஸ் அங்கேயே ஸ்டேக்னண்ட்டாக இருந்தது. அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்து நேற்று கோல்ட் பிரைஸ் இருந்தது. இன்னைக்கு காலையிலேயே வந்து மார்க்கெட் வந்து பிளஸ்ல இருக்கு. யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூ ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு டாலர் வரைக்கும் வந்திருக்கு. தொண்ணூத்தி ஆறு டாலர் வரைக்குமே ஹை வரைக்கும் போச்சு. இப்போ தொண்ணூறு டாலர்ல இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு டாலர்ல இருக்கு. அதனால மேபி என்ன ஆகும்னா ஆல்மோஸ்ட் செவன் தௌசண்ட் ரீச் பண்ணிடுவோம் ஒரு கிராம் கோல்டு வந்து இன்னைக்கு. இன்னைக்கு என்னோட கெஸ் படி அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது வந்து நீங்க மோஸ்ட் ஏழாயிரத்துக்கு வந்துடும். இப்போ திரும்பி கோல்டு வந்து ஏழாயிரத்துக்கு ஒரு கிராம் வந்து ரீச் ஆகிறதுக்கான அதிக பாசிபிள் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் வந்துட்டு இன்னும் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலர் வந்து கட் பண்ணல யூஎஸ்ல. அந்த அறுநூறு டாலர் கட் பண்ணால் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்துட்டு திரும்பி வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு இப்போ மார்க்கெட் எப்படி சொல்றது, அந்த ஐநூறையும் கட் பண்ணல அறுநூறையும் கட் பண்ணல, இங்கேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு சில சமயம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு டாலர் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. நான் இறங்கிடும்னு நான் சொல்லலை, இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் செபி அட்வைசர் கிடையாது. இன்னைக்கு என் கெஸ் படி ஏழாயிரத்துல வந்துட்டு கோல்ட் பிரைஸ் வந்து இருக்கலாம். இல்லைன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இல்லைன்னா ஏழாயிரத்தி இருபது அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஓப்பன் ஆகிடும். கோல்டு ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கெஸ் படி இன்னைக்கு வந்துட்டு ஏழாயிரம் வந்து ரீச் பண்ணிடும். ஏழாயிரத்துலேருந்து மேலே போகுதா கீழே வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது. இன்னைக்கு நைட்டு வந்து யூஎஸ் மார்க்கெட் அவங்க மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் தெரியும், இப்படியே இருக்கலாம் இல்லை அப்படி இருக்கலாம்னு. இப்போ ரேஞ்சுக்கு வந்துட்டு ஏழாயிரத்தை வந்து ரீச் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. மார்க்கெட் வந்துட்டு ஏழாயிரத்தை இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கு. அது ஏழாயிரத்துலேருந்து பிரேக் ஆகி மேலே போகுமா இல்லை கீழே வருமா அப்படிங்கிறது எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் கீழே போகணும்னு. அது எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். யூஎஸ்ல ட்ரம்ப் வந்ததுனால இந்த இந்த கோல்டு ப்ரைஸ் வந்து டவுன் ஆச்சு. இப்போ திரும்பி வந்துட்டு அவரோட எது மார்க்கெட் வந்து எப்படின்னா ஒரு நியூஸ் வச்சு ரன் ஆகும். இப்போ வந்து யூஎஸ்ல வந்துட்டு ட்ரம்ப் வந்திருக்காரு, அவர் வந்து இதெல்லாம் செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு கோல்டு இறங்குனுச்சு. அந்த இறங்குனதுக்கு திரும்பியும் கொஞ்சம் ஏறணும்ல, அது வந்து ஏறி இருக்கு. மேபி ஃபர்தரா இப்படி மூவ் ஆகுமா அப்படி மூவ் ஆகுமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தை ரீச் ஆயிடும் ஒரு கிராம். அதுதான் இன்னைக்கு அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.